அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், ஏகாதசி விரதம் இருந்தால் கிடைக்கும் பலன்கள் என்ன என்ன தெரியுமா? ஏற்றம் தரும் ஏகாதசி. ஒவ்வொரு மாதமும் வருகிற ஏகாதசி விரதமும் ரொம்பவே விசேஷம். இந்த ஏகாதசி விரதத்துக்கு தனித்துவமான பகத்துவம் உண்டு. அதனால் கிடைக்கும் பலன்கள் ஏராளம். என்ன என்னவென்று பார்க்கலாம். பௌர்ணமி விரதம், அமாவாசை விரதம், சஷ்டி விரதம், சனிக்கிழமை விரதம், வெள்ளிக்கிழமை விரதம் என்று பல வகையான விரதங்கள் இருந்தாலும் ஏகாதசி விரதத்திற்கு தனித்துவமான மகத்துவம் உண்டு. ஏற்றம் தரும் ஏகாதசி விரதம் கடைபிடிப்பது எப்படி, அதன் பலன்கள் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஏகாதசி விரதத்தின் மகிமை. திருப்பாற்கடலை கடந்து அமுதம் எடுக்க தேவர்களும் அசுரர்களும் அயராது பாடுபட்டனர். அப்போது ஏகாதசி திருநாளில் அமிர்தம் வெளிப்பட்டது. அந்த அமிர்தத்தை மறுநாள் துவாதசி அன்று தேவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. ஏகாதசி விரதம் கடைப்பிடிப்பதால் மனித மனத்தின் மும்மலங்களான கோபம், குரோதம், மாச்சரியங்கள் விலகி எண்ணங்கள் தூய்மையடையும். இப்பிறவியில் நாம் செய்த பாவங்கள் விலகி ஏற்றம் தரும் வகையிலான இனிய வாழ்க்கை அமையும். மனதை ஒருநிலைப்படுத்தி முழு நாளும் விரதம் இருப்பது மிகவும் விசேஷமானது. ஏகாதசி வழிபடும் முறை. ஏகாதசி திருநாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து தினம்தோறும் செய்யும் பூஜைகள் செய்துவிட்டு மகாவிஷ்ணுவை மனதில் இருத்தி வழிபட வேண்டும். அன்று முழுவதும் உண்ணா நோன்பு இருப்பது நல்லது. தேவைப்பட்டால் தாகசாந்திக்காக தண்ணீர் குடிக்கலாம். கோடைக்காலமாக இருக்கும் பட்சத்தில் குளிர்ந்த நீர் குடிக்க தடையில்லை. இந்த விரதம் இருப்பதால் ஜீரண உறுப்புகளுக்கு ஓய்வு கிடைக்கிறது. குளிர்ந்த நீர் வயிற்றை சுத்தமாக்கிறது. பகலிலும் சரி, இரவிலும் சரி, தூங்காமல் கண் விழித்து இறை சிந்தனையுடன் இருக்க வேண்டும். அப்போது பெருமாள் குறித்த கதைகள், பாடல்கள் ஆகியவற்றை படிக்கலாம், இல்லை பாடலாம். மறுநாள் துவாதசி அன்று காலையில் பூஜைகளை முடித்துவிட்டு விருந்தினருக்கு அன்னம், ஏழைகளுக்கு அன்னதானம் அளித்து அகத்திக்கீரை, நெல்லிக்கனி, சுண்டைக்காய் ஆகியவற்றுடன் உணவருந்த வேண்டும். அன்று ஒரு வேளை மட்டுமே உணவருந்த வேண்டும். கிடைக்கும் பலன்கள். விரதங்களில் சிறந்தது ஏகாதசி விரதம். அன்று விரதம் இருந்து பெருமாளை வணங்கினால் பாவங்கள் அனைத்தும் விலகும்.
என்பது ஐதீகம். வாழ்வில் ஏற்றம் பெற்று சங்கடங்கள் தீர்ந்து இன்புற்று வாழலாம். காயத்ரிக்கு மிஞ்சிய மந்திரமும் இல்லை, ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதமும் இல்லை என்பது ஆன்றோர் வாக்கு. இதுதான் ஏகாதசி விரதத்தின் நாம் தெரிந்து கொண்டோம். இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.